வருகிற ஏற்கனவே இந்த எலெக்ஷன் கமிஷன் இடத்துல நான் சென்ற முறை சொன்னது, குறிப்பாக இந்த பெண் ஊழியர்கள்லாம் வரும்போது அவர்களுக்கு மிகவும் அந்த மொபைல் டாய்லெட்ஸ் எல்லாம் இல்லாமல் இருக்குது. அந்த டாய்லெட் ஃபெசிலிட்டிஸை சரி பண்ணி கொடுக்கணுன்றதை ஏற்கனவே கடந்த கூட்டத்தில் சொல்லியிருக்கோம். அதையும் என்டாஸ் பண்ணி சொல்லியிருக்கிறோம். அதே போல் விளம்பரங்கள், சில விளம்பரங்கள் வந்து மெட்ரோ ட்ரெயினில், இந்த வந்தே பாரத் ட்ரெயின்லலாம் இன்னும் கண்டினியூ பண்ணிகிட்ருக்காங்க. அதை அகற்றணும். அதாவது வந்து பாரபட்சம் இல்லாமல் நடக்கணும். அது மட்டும் இல்லாமல் பணம் எடுத்துகிட்டு போகிறவங்க கல்யாணத்துக்கு எடுத்துகிட்டு போவாங்க, மற்ற எடுத்துகிட்டு போவாங்க. அந்த பணம் யாருது என்னன்றதை உட வெரிஃபை பண்ணி உடனடியாக அதை கொடுத்துடணும். தேவையில்லாத பப்ளிக் ஹாரஸ்மெண்ட் இருக்கக்கூடாது என்பது சொல்லியிருக்கோம். அது மட்டும் இல்லை, ஸ்டார் கேம்பெயின் போகும்போது ஐந்து வண்டி தான் சொல்லியிருக்காங்க. நாற்பது ஸ்டார் பேச்சாளர் போகிறாங்க. அதில் நாலு நாற்பது பேருக்கும் அஞ்சு தானா, இல்லை ஒவ்வொரு பேச்சாளர் ஒரு ஸ்டார் ஸ்பீக்கருக்கும் ஐந்து வாகனம் யூஸ் பண்ணலாமா என்ற இதெல்லாம் கிளாரிஃபை பண்ணோம். சில கோரிக்கை இது மாதிரி இருக்கிற சில கிளாரிட்டி இல்லாமல் இருக்கிறதுலாம் கிளாரிஃபை பண்ணி சொல்லணும்னு சொல்லணும், பதில் சொல்ல சொல்லியிருக்கோம்.
சார், தொடர்ந்து தேர்தல் ஆணையத்துக்கு திமுக தரப்புல தேர்தல் விதிமீறல்களை அடையாளம் கண்டு புகார் கொடுத்துட்டு இருக்கீங்க. அது உரிய முறை நடவடிக்கை எடுக்கப்படுதுன்னு நினைக்கிறீங்களா?
அதுதான் கேட்டிருக்கோம், ஃபாலோ அப் ஆக்ஷன் இருக்கணும்னு சொல்லியிருக்கோம்.
பிரதமர் தொடர்ந்து அவர் பயன்படுத்தக்கூடிய வாகனம் வந்து ஆர்மியுடைய வாகனத்தை பயன்படுத்துறாரு ஒரு குற்றச்சாட்டு இருக்கு.
அதை குறித்து சொல்லியிருக்கிறார்கள். நாங்கள் அதை சொல்லலை. காரணம் என்னென்னா, அதை பற்றி தேவையில்லை, அது பொதுமக்களே பார்த்துக்கிறாங்க. சிலதான் நாம் சொல்ல வேண்டியது. இப்போ நீங்களே கேட்குறீங்க இல்லையா, இந்த மாதிரி பப்ளிக்குன்னு தெரியுமில்ல. கோடை மாரல் கோட் ஆஃப் கான்டக்ட் வந்த பிறகு ஒரு பூட்டானுக்கு போகிறதே தப்பு. இதெல்லாம் எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு எலெக்ஷன் பெட்டிஷன் ஃபேஸ் பண்ண வேண்டியது.
இவிஎம் மிஷின் தொடர்பாக பேசுறீங்களா சார்? விவிபேட் புனராரத்துல.
இல்லை, ஏற்கனவே இது வந்து only moral code of conduct பற்றி தான் டிஸ்கஷன், அதை பற்றிலாம் இல்லை. ஏன்னா அந்த கமிஷன் வந்து கேட்டுட்டு போயிடுச்சு. This is only this meeting is conduct only for moral code of code of கான்டக்டை எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணுறது, அதில் இருக்கிற சில பிரச்சனைகள் என்ன, அதை குறித்து விவாதம். அஜெண்டாவில் இருக்கிறது ஒன்று தான்,
இந்த அட்வர்டைஸ்மெண்ட் வந்தே பாரத் ட்ரெயின்ல சொல்லியிருந்தீங்க.
அதை எழுதி கொடுத்துருக்கோம்.
அதுக்கு
அதுக்கு மாரல் கோட் ஆஃப் கான்டக்டில் வரும்.
அதுக்கு என்ன ரிப்ளை?
அதே மாதிரி மெட்ரோ அது நடவடிக்கை குறிச்சிக்கிட்டாங்க, நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் இந்த விளம்பரங்கள் செய்வதற்கு மூணு இடத்துல போக வேண்டியதாக இருக்குது. தூர்தர்ஷனுக்கு, ஆல் இண்டியா ரேடியோ, ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு இடத்துல இருக்காங்க. அதே போல் சில வாசகங்களை அவங்களே தேவையில்லாமல் எடிட் பண்ணுறாங்க. ஒன்றிய அரசுன்னு எழுதி கொடுத்தா மூணு பேர் அது சூப்பர்வைஸ் பண்ணி கொடுக்கணும், பர்மிஷன் வாங்கிட்டு. அதில் தூர்தர்ஷனில் இருக்க ஒருத்தர் வந்து ஒன்றியம்னு போடக்கூடாதுன்னு சொல்கிறார். யூனியனுக்கு டிரான்ஸ்லேஷன் என்ன, யூனியன் தானே அப்படின்றத சொல்லியிருக்கோம். அதெல்லாம் கிளாரிஃபை பண்ணுறேன்னு சொல்லியிருக்கோம்.